கசக்குறா. இங்க பாருங்க, இங்க வாப்பா, இங்க பாருங்க. நான் துணி கசக்குனா என் கூட இருக்கிறா, அவ துணி கசக்குனா அவ கூட விட்டு அவ இருக்க மாட்டேங்கிறா பாருங்க. சரி நான் போறேன், பார்த்துக்கோங்க. என் அம்மா கூட இரு, நான் போய் கதை வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். தங்க புள்ள தானே. ஐயோ
எல்லாம் பண்றது நானு.
போ போ, அம்மா கூட போ. சரி வா, மேல போலாம், வா வா.
ம்.
ம் சரி, இங்க இருமா, இங்க பாரு, இரு, அம்மா துணி கசக்குறாடா. யாரும் இல்ல அங்க இல்ல, இங்க வா, இங்க வா, இங்க இங்க இருடா, வாடா, இங்க இங்க வா, வா, மூஞ்சி கழுவி வாடா. சரி நீ உட்காந்துக்கா, அம்மா போயிட்டு பாத்துக்க.
ஆஹா, அவ உங்க முன்னாடியே தான் வரா. போயிட்டாங்களோ?
அடி, நான் கீழே வேலை பார்க்கணுமா இல்லையா? யார் சமைப்பா? பசிக்குது இல்ல, பசிக்குது இல்ல, சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுற.
போயிட்டாங்களா விட்டுட்டு? ம். எப்படி துணி கசக்க வேண்டாமா?
ஐயோ அங்க அங்க இங்க பாரு, ரெண்டு பேரும் துணி கசக்கி காய் போட்டு மணான்னு வந்துருங்க. நான் அதுக்குள்ள போய் அரிசி வச்சு விட்டுட்டு சமைச்சிட்டு அப்படியே தங்க பிள்ளைக்கு முட்டை வேக வச்சுட்டு இது இது தானே பூச்சி. ம் நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, இங்கே இருங்க, பாய். பார்த்துட்டு பாப்பா, வரமாட்டாங்க.
வேற அவளா? ம் ம்.
சரி நீ போவே, சரி நீ போ, சரி நீ போ, நீ போ.
சரி நான் போறேன். சரி இல்ல நான் போறேன்.
ம் அவ போறா போ,
அவ வரமாட்டாங்க.
அவ போறா போகல பாருங்க, அவ போறா. வந்துருவேன், நீ இங்கே இரு. போ மேல, லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது. ஏன் அன்னைக்கு ஒரு நாள் அவ கூட இருக்க கூடாதா? கசக்குறப்ப போ, அம்மா கூட இரு, போ போமா, போ போ, பாய், போயிட்டு வர, பாய், டாட்டா டாட்டா. நீ இங்கே இரு. கீழே வரக்கூடாது, போ.
சரி இன்னைக்கு அவங்க துணி கஷ்டம். அவங்க பாத்தீங்களா அவளை? சரி இன்னைக்கு அவங்க துணி கஷ்டம். சரி வாங்க.
இல்ல இல்ல நான் போறேன், நான் போறேன்.
பாப்பா கொஞ்சம் உடம்பு முடியலங்க. சரி துணி கசக்குறேன், நீங்கள் வீட்டில் வேலை செஞ்சுக்கோங்க ஆண்டினா. சரி பாப்பானே. சரி இன்னைக்கு இவ்வளோ அவ கூட விடலான்னு பார்த்தேன், இருக்கவே மாட்டேங்கிறா. என் கூடயே தான் இருக்கணும்னு நினச்சது எந்த விதத்தில் நான் பாருங்க. நான் இருந்தால் ஃபுல்லாகவே இங்கே தான் இருப்பா, கசக்குற வரைக்கும் கீழே வர மாட்டா. சரி பாருங்க. சரி வாம்மா மேலே போகலாம். நீங்கள் வாம்மா வாம்மா.
கொஞ்ச நேரம் அவளை இங்க எங்கேயும் விளையாட்டு காட்டிட்டு போவோம்.
சரி வாம்மா, அங்கே யார் இருக்காங்கன்னு பார்க்கலவா? ஐயோ
பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க. இவளுக்கு என்னைய பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல.
யாரும் இல்லையம்மா. சோ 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 so so so.
சரி அவங்க போறாங்களா, போட்டு விட்டு நீங்க போங்க.
சரி நம்ம பாய்.
ஆ நீங்க போங்க,
டேய் கொஞ்சம் கம்முன்னு போ போ போ, நீ போ, நீ போ போ போய் விளையாடு போ.
உட்காந்துக்கோ. ஓ உட்கார் விளையாட்டு இதா போறாங்க. அவ எந்திரிச்சு உங்களை எங்கேயோ கூப்பிடுறா, அவ உங்களை தேடுறா.
சரி வா, கீழே தானே போகணும். சரிங்க, அவன் இருக்க மாட்டேங்கிறேன், நான் கூட்டிகிட்டே போகிறேன். வா போலாம், வா வா போலாம். சரி வர வேண்டாம்.
விட்டுங்க, வந்துருவா. ம்
அவ்வளோதாங்க, அவ இருக்க மாட்டா. வா போலாம் வா. இல்லை அம்மா கூடயே இருக்கிறியா? சரி போ.
அது அவ்வளோதான், போயிட்டாங்க
சரி வா வா.
போயிட்டாங்க ரெண்டு பேர். இந்தா ஆண்டி.
சரிங்கம்மா.